அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு மாவட்டம் மாங்குளத்திலிருந்து மல்லாவி வீதியில் மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து அதன் பின்பு வருகின்ற மூன்று முறிப்பு வீதியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்தால் வீதிக்கு கரையாகவும் குடியிருப்பு கரையாகவும் தனி குளத்துடன் கூடிய இரண்டு போகம் செய்யக்கூடிய இருபத்தி மூன்று ஏக்கர் வயல்காணியும் கிணற்றுடன் கூடிய எட்டு ஏக்கர் மேட்டுக்காணியும் சேர்த்து மொத்தமாக முப்பத்தி ஓரு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்குண்டு. இந்த இடத்தை சொல்றது பாலப்பாணி அப்படின்னு சொல்லி சொல்லுவினம். ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த பகுதியில வந்து விளைச்சல் வந்து நல்ல விளைச்சல் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கென்று சொல்லி ஒரு தனி குளமும் இருக்குது. அந்த குளத்தினுடைய புகைப்படத்தை நான் இதுல போட்டிருக்கிறேன், நீங்க பார்க்கலாம். அதாவது மொத்தம் வந்து முப்பத்து ஒரு ஏக்கர் இருக்குது. அதுல வந்து இருபத்தி மூன்று ஏக்கர் வந்து வயல் காணியாகவும் எட்டு ஏக்கர் வந்து மேட்டு காணியாகவும் வந்து இருக்குது. அழகான முறையில வந்து இந்த சுத்தம் செய்யப்பட்ட நிலையில இருக்கு இந்த வயல் அனைத்தும். அதாவது வந்து வயல் வந்து விதைச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்பயும் வந்து வயல் வந்து விதைச்சு கொண்டிருக்கிறாங்க. வீதியினுடைய அமைப்புகள் எல்லாம் வந்து மிக மிக அற்புதமா இருக்குது. வீதியினுடைய அமைப்புகள் எல்லாம் நிறைய பேர் வந்து என்னட்ட கேட்டிருந்தீங்க, தொகையாக வயல் காணி மேட்டு காணி அப்படின்னு சொல்லி. இது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காணியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த இருபத்தி மூன்று ஏக்கரை விதைச்சு கொண்டு இந்த எட்டு ஏக்கர் காணியில வந்து வேற ஏதாவது மேட்டின்ல பயிர்ச்செய்கை ஏதாவது செய்யலாம், அல்லது ஏதாவது பண்ணை மாதிரியான அமைப்புகள் ஏதாவது நீங்க பயன்படுத்தி செய்யலாம். இது ஒரு உறுதி காணி என்றதால நீங்கள் வந்து இதை நம்பி வந்து எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காணி என்னுடைய நேரடி தொடர்பின் கீழே இல்லை. இது வந்து ஒரு புரோக்கர் ஊடாக எனக்கு வந்த காணி. அவர் அவர் வந்து விளம்பரப்படுத்தி தருமாறு என்னிடம் கேட்டிருந்தார். ஆகவே நான் வந்து இதை விளம்பரப்படுத்தி அவருக்காக கொடுக்குறேன். இதுல வந்து நான் அந்த புரோக்கருடைய நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். மேலதிக தகவல்களை நீங்கள் அவரிடமே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
அதாவது வந்து இந்த காணியினுடைய உறுதி, இந்த காணியினுடைய சேவியர் பிளான் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சரியான முறையில பார்த்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு விளம்பரப்படுத்துகிற ஒரு தளம் மட்டும்தான். ஆகவே வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் பக்கங்களால் சரியான முறையில பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதுல வந்து விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரை தாரன். என்னுடைய நம்பருக்கு நீங்க வந்து உங்களுடைய காணிகள் வயல்களை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு சிறிய ஒரு தொகையை கொடுத்தாலே எங்களுக்கு வந்து அது போதுமானதாக இருக்கும். ஆகவே நாங்கள் வந்து அதை பெற்றுக்கொண்டு உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் விளம்பரப்படுத்தி நேரடியாகவே நீங்களே வந்து பேசி விற்கக்கூடிய மாதிரி நாங்கள் அதை விளம்பரப்படுத்தி தருவதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு நிறைய வெளிநாட்டு தொடர்புகள் வரும், நிறைய பேர் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்துவாங்க. அவர்களோட நீங்க கதைச்சு உங்களுடைய காணிகளை நீங்க கொடுத்து கொள்ளலாம். மறக்காம என்னுடைய எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.